வணக்கம். தமிழக வெற்றிக்கழக தலைவருமான தமிழ் திரையுலகின் பிரபல நடிகருமான vijay அவர்களுக்கு நமது இந்திய மத்திய அரசு Y பிரிவு பாதுகாப்பு வந்து தற்போது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த Y பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா என்ன, அதை ஏன் இவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த பாதுகாப்பு பிரிவில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 6 பிரிவு இருக்குது. அதாவது தேசிய பாதுகாப்பு பிரிவில் 6 பிரிவுகள் இருக்குது. எஸ்பிஜி அதாவது ஸ்பெஷல் ப்ரொடக்ஷன் குரூப், அடுத்து இசட் ப்ளஸ், அடுத்து இசட், Y plus, Y, அடுத்து எக்ஸ். ஸோ இப்படி 6 பிரிவுகளான ஒரு தேசிய பாதுகாப்பு படை வந்து நம்மளோட இந்திய அரசில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த எஸ்பிஜி தான் வந்து ரொம்ப உயர்ந்த ஒரு பாதுகாப்பு படை. இது வந்து நம்ம நாட்டோட குடியரசுத் தலைவர், பிரதமர் அந்த மாதிரியான அரசு இதில் இருக்கிறவங்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு பிரிவு. அதுக்கு அடுத்து இந்த இசட் ப்ளஸ், இந்த இசட் அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முதலமைச்சர், அமைச்சர், ஸோ இந்த அரசு சார்ந்த மிக உயரிய இப்போ பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு படை பிரிவுகள். இதில் வந்து இந்த Y plus, இந்த Y, ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இந்த திரைத்துறை ரொம்ப மக்களிடையே பிரபலமானவங்க, அப்புறம் பெரிய தொழில் அதிபர்கள், ஸோ இவங்களுக்கு இவங்களோட பாதுகாப்புக்கு வழங்கக்கூடிய பிரிவு தான் இந்த Y plus, இந்த Y அப்படின்னு வரும். இதில் இப்போ இவருக்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது ஏன் இப்போ வழங்கினாங்க அப்படின்னா, ஸோ எக்ஸ் தளத்தில் வந்து இந்த மாதிரி vijay அவர்கள் வந்து அவர் மேலே நாங்கள் முட்டை வீசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்திருக்கு போல். ஸோ அதனால் அவரோட பாதுகாப்பு கருதி இந்த மத்திய அரசு உள்துறை சார்பாக இவருக்கு இந்த தேசிய பாதுகாப்பு படை Y பிரிவு வந்து கொடுத்துருக்கு. இந்த Y பிரிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 1லேருந்து ஒரு 3 பாதுகாப்பு வீரர்கள் வந்து இருப்பாங்க. மொத்தம் 8 பேர் கொண்ட குழுவாக இது இருக்கும். இது வந்து ஷிஃப்ட் படி மாற்றி விடுவாங்க இவங்களுக்கு. ஸோ இவருக்கு 24 மணி நேரமும் இவர் வீட்டில், அப்புறம் இவர் எங்கே போனாலும், இவருக்கு தமிழ்நாடுக்குள்ளே இவர் எங்கே போனாலும் இவருக்கு இந்த பாதுகாப்பு படைப்பிரிவு வந்து vijay அவர்களுடைய செல்லும். அதுக்கான வாகனங்கள் எல்லாமே இவரோட செல்லும். ஸோ இந்த பாதுகாப்பு படை பிரிவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 12 லட்சத்திலிருந்து 15 லட்சம் வரைக்கும் செலவு ஆகும். ஸோ இந்த செலவு வந்து அரசோட செலவாக தான் இருக்கும். இந்த பாதுகாப்பு படைப்பிரிவினால் இவருக்கு அதாவது தீவிரவாத மற்றும் இவரை தாக்குறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை இவங்க வந்து தடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரிவு வந்து vijay அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. படைப்பிரிவு வந்து நம்மளோட இந்தியாவில் ஒரு 300 பேருக்கிட்ட இந்த பாதுகாப்பு பிரிவு வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதில் இப்போ தற்போது தமிழ்நாட்டில் வந்து நடிகர் vijay அவங்களுக்கு இந்த பாதுகாப்பு வந்து இப்போ வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமாக நீங்கள் இந்த பாதுகாப்பு பிரிவு என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.